Welcome to Indian authentic recipe. நான் உங்கள் கௌரி சங்கரி. இன்றைக்கி நாம் செய்ய போகிறது Andhra spl gongura pachadi. அட வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம புளிச்ச கீரை தொக்கு தான். இதை புளிச்ச கீரை ஊறுகான்னு சொல்லலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல புளிச்சக்கீரையை நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதன் இலைகளை மட்டும்தான் ஆய்ந்து எடுக்கணும். புளிச்சக்கீரையில் 2 டைப் இருக்குது. அதனால் அதனோட இலையை கிள்ளி வாயில் போட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா இதற்கு புளி சேர்க்க தேவையில்லை. புளிப்பு குறைவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக புளி சேர்த்து தான் இந்த டிஷ்ஷை செய்யணும். புளிச்சக்கீரையை ஆய்ந்து எடுத்த பிறகு அதனுடைய கனமான தண்டுகளை நட்டு வச்சேன். இங்கே பாருங்கள், செடியாக வளர்ந்துருக்கு. இது போல் நீங்களும் தொட்டியிலே கூட நட்டு வைக்கலாம். அடுத்த முறை இந்த இலைகளை மட்டுமே ஆஞ்சி எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து அது சூடானதும் அதில் லெமன் சைஸ் புளியை எடுத்து போட்டு 5 நிமிஷம் போல் வேக விட்டுக்கலாம். வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நாம் சாப்பிட்டு பார்த்தபோது அந்த புளிச்சக்கீரையில் புளிப்பு சுவை குறைவாக இருந்தது. அதனால தான் புளி சேர்க்கிறோம். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக பேனில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் அளவு சேர்த்து அதில் 25 காஞ்ச மிளகாயும் 2 ஸ்பூன் மல்லி விதையும் சேர்த்து 2 நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த கோங்குரா பச்சடிக்கு காரம் அதிகமாக தான் சேர்க்கணும். வறுத்தாச்சு, எடுத்து வச்சுக்கலாம். மிளகாய் வறுத்தது போக மீதம் இருக்கிற இந்த ஆயில்லையே 20 பல் பூண்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பேனில் இருக்கிற ஆயில்லையே 1 ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து அதையும் லைட்டாக வறுத்துட்டு எடுத்துக்கணும். 1/4 ஸ்பூன் வெந்தயம், அதாவது 10 வெந்தயம் சேர்த்தா கூட போதும். அதை லைட்டாக வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பேனோட சூட்லேயே 1 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளவுதான், எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இதெல்லாம் ஆறட்டும். அதுக்குள்ளார கீரையை வதக்கி எடுத்துக்கலாம். பேனில் 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து ஆஞ்சி எடுத்து வச்சிருக்க கீரை 4 கையளவு இருக்குது. இப்போ அதில் 3 கையளவு சேர்த்து வதக்கிக்கலாம். கீரை வதங்க வதங்க அப்படியே சுருண்டு கொஞ்சமாக மாற துவங்கிடும். திரும்பவும் எடுத்து வச்சிருக்க கீரையை சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு கட்டு கீரைக்கு எனக்கு இவ்வளோ வந்திருக்குது. ஆனால் வதங்கும் போது எல்லாம் அப்படியே சுருண்டு கொஞ்சமாக மாற துவங்கிடும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. 10 நிமிஷம் போல் வதக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா குழஞ்சி அப்படியே வர துவங்கிடும். எவ்வளோ கீரை சேர்த்தோம், கடைசியில் வதக்கிய பிறகு இவ்வளோ தான் வந்திருக்குது.
நல்லா வதக்கிட்டோம். அவ்வளோதான், எடுத்து வச்சிடலாம். ஆறட்டும். வறுத்து எடுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகா, மல்லி விதை, வெந்தயம், சீரகம், பெருங்காயத்தூள் இதெல்லாம் மிக்சியில் சேர்த்து ஃபஸ்ட்டு பொடிச்சிக்கலாம். அதன் பிறகு வறுத்து வச்ச பூண்டை சேர்த்து அதையும் அப்படியே கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாம் கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போது வதக்கி வச்சுருந்த புளிச்சக்கீரை ஆறிடுச்சு. அதையும் இதோடு சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். கீரையை அரைக்கும் போதே எடுத்து வச்சுருந்த புளியையும் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து, அதாவது 2 ஸ்பூனோட உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சுமாராக அரைச்சா போதும், ரொம்ப நைஸ் பேஸ்ட்டாக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது போல் இருந்தாலே போதும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்ட்டு. திரும்பவும் ஒரு ஃப்ரையிங் பேன் வச்சு அதில் அதிக அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 5 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 5 காஞ்ச மிளகாயும் கிள்ளி போட்டு இதோடு சேர்த்து நல்லா தாளித்து எடுத்துக்கணும். அதோட 15 பற்கள் பூண்டை நீள நீளமாக மெலிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். பூண்டு அதிகளவு சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த புளிச்சக்கீரை பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். நாம் ஊற்றின ஆயில் நல்லா வதங்கின பிறகு பிரிஞ்சு வெளியே வர துவங்கும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வதக்கினோம்னா ரொம்ப நாள் கெடாமல் அப்படியே இருக்கும். வாரம் இருமுறை ஏதாவது ஒரு கீரையை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. 10 நிமிஷம் போல் நல்லா வதக்கிய பிறகு ஆயில் பிரிஞ்சு வர துவங்கியிருக்கு. அவ்வளவுதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறிய பிறகு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தோசை, பூரி, சப்பாத்திக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.